ஆணையாளருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஜெட்விங் ஹோட்டலிலே யாழ்ப்பாணத்தில் நடந்தது. உண்மையிலே 7 மணி தொடக்கம் கிட்டத்தட்ட சுமார் 8:45 வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து ஐநா ஆணையாளரையும் ஏனைய சில வந்திருந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி தான் வருகை தந்திருக்கின்றேன். மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஒரு புதிய தீர்மானம் எடுக்க நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார், தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம், நான் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்டைன் பிரச்சனை போகின்றது, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்னார், தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாம போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார். இதிலே மிக முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள், 16 வருடங்கள் கடந்தும் பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம், யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு 16 வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை, இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இது ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்த இந்த பொறுப்பு கூறல் விடயத்தை வைத்திருக்காமல் ஏனைய பாடிகள், அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில், இல்லாட்டி யூஎன் ஜெனரல் அசெம்பிளி, இல்லாட்டி யூஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள், யூஎன்ல கணக்கு பாடிஸ் இருக்கு, இந்த பாடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம். அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளை பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நினைக்கிறேன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்தார். ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மயிலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தேன். பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை. கிழக்கு மாகாணத்திலே மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை, தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை, இப்படி ஃபாரஸ்டினுடைய பிரச்சனை, இப்படி காணி பிரச்சனை எங்கிற மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய அவசியம், காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படுகிறது. ஐநா மனித உரிமை ஆணையர் சொல்லியிருந்தார், தனக்கும் வந்ததிலிருந்து காணி விடயங்களை பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றதையும் சொல்லியிருந்தார். அத்தோடு சேர்த்து இந்த இந்த நிலை என்ன டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்ன சொல்றது, நிலைமார்கால நீதி. இந்த நிலைமார்கால நீதியிலே வந்து 4 அம்சங்கள் இருக்கின்றது. இதிலே நான் அவரிடம் சொன்ன விடயம், இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை கண்டறிய ட்ருத் என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான், அதுல உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை. அதே நேரத்துல அக்கௌண்டபிலிட்டி லைக் ஜஸ்டிஸ், நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை. நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி ஓடுறார்கள். அதே நேரத்தில் தான் மீள இப்படியான ஒரு விடயம் நடக்காமல் இருக்கிறது, கேரண்டி ஆஃப் நான் ரெக்கரன்ஸ். இது போன வருஷம் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையிலும் இருந்தது. 13ஆம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு. அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தியிருந்தோம். ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணை இப்ப நீதிமன்றங்களிலே அதற்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை. இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு 2 நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம். இந்த விடயத்தையும் அவரிடம் சொல்லியிருந்தேன், ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வேண்டும். அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களை நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன 3 விடயங்கள், இந்த பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா, செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதுல செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இந்த பலர் சொல்லுவாங்க செக்யூரிட்டி கவுன்சில் கொண்டு பிரியோசனம் அதை கொண்டு போகலாமான்னு பார்ப்போம். அதே வந்து யூஎன் மெட்ட பாடிஸுக்கு இந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் ரிப்போர்ட்ல சொன்னாதான் அது ரெசல்யூஷன் உள்வாங்கப்படலாம். அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது. இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டத்தை இங்க ஏற்றுக்கொள்வார்களான்னு. தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து, அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்பிலே இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவங்க இந்த தென்னாப்பிரிக்கால வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்ட் டிமோர், இந்தோனேசியா எக்ஸாம்பிள் சொன்னார். நாங்கள் இது 16 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஒரு நீதிமன்ற பொறிமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகும் என்றால் அதிலே மொழிபெயர்ப்பும் ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது. அதனால கூடுதலான கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டியதாக இருந்தது. அதனால முடிந்த பிறகு நான் சில விடயங்களை சொன்னால் அவங்க சில கேள்விகளை கேட்டார்கள். எங்களுடைய மக்கள் இதை சிலதுகளை விட்டுக் கொடுக்க தயாரா? நான் சொன்ன மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம்தான் அதை கேட்க வரோம். ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகம் அவங்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளியை தண்டிக்கப்பட வேண்டும் என்றது மீண்டும் வலியுறுத்தி. நன்றி.
இன்றைய தினம் 3 நாட்களாக நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மற்றும் நீங்கள் அங்கு இடம்பெற்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக இடைநடுவில் வெளியேறிய சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் வெளியேறினீர்கள்?
இடைநடுவில் வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள், நான் ஒரு 15-20 நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நான் இங்கே இருக்கிற சிலரும் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்ப நான் சொன்னேன் இந்த இடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்ப அவர் சொல்றாங்க இல்ல ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டியே ஒரு இடம் இருக்கு, அங்க வாருங்கள் என்று சொன்னார்கள். அவடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதிலே ஒரு கும்பல், உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் யாருண்டு தெரியும் தானே, யாருண்டு கும்பல்? சிலர் ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல். அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். எல்லாம் சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா இருந்தது என்றால், நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமாநில சபை உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த. நாங்கள் வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் நிப்பாட்டிருந்தது, தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது. அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்துல இருந்தா லேசுதானே. அப்ப கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்துல நடந்து சென்றார். அந்த நேரத்துல இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவரத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்கு இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரென்று இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான். இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவரது செம்மணியிலே பூதக்குழிக்கு வந்து மனித பூதக்குழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்தை வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன். இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து DNA test செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீமன் ரிப்போர்ட். அப்ப நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீமன் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பார்க்க, அவரும் சொன்னவரா. அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்கிறன்றும் இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் 11 12 மணிக்கு வரி மது போதையில் இருந்தார்கள். அதிலே நீங்க வடிவாக அந்த காணொலியிலே பார்த்த நான் உண்மை இதை பற்றி கயக்க கூடாதுன்றதுனா இன்றைக்கு என்றால் கடைசியில் நீங்கள் இதை தான் செய்தியாக போடுவீங்கள், ஐநால மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயம் செய்தியா போட மாட்டீங்க. சாணக்கியன் நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் என்று நீங்க அதை தான் டெலிவிஷனா போடுங்க, ரெண்டையும் வேற வேற போடுங்க. இந்த ரெண்டு முக்கியமான விஷயம். ஆனால் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்னா இந்த கும்பல், நான் பிறகு கேள்விப்பட்டேன், அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வராங்க. அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த கும்பலை நீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கும்பலை சேர்ந்து 5 பேர் எங்களை தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க. 15 பேர் போராட்ட களத்துல நின்றார்கள், இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க. 50 பேர் உங்களை போல இருந்தார்கள், கேமராவில நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஏதோ 60-100 பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியும். நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க.
சொந்த கட்சி எதுவும் பின்னணி இருக்கு.
அது எந்த கட்சி என்று தெரியாது, எங்களை கட்சி இந்த நீக்கினவர் தான் நான் சொன்னேன். நான் அதிலே மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான். அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது 2-3 நாட்கள்ல மக்கள் மறந்துடுவார். ஆனால் ஒரு போராட்ட களத்திலே, போராட்ட களம் என்று சொல்றது என்ன, வார ஐநா மனித உரிமையாளர்கள் இந்த இவ்வளவு கட்சியிலும் ஒண்டா சேர்ந்து வெளி வெளி வேற வேற தரப்பெல்லாம் ஒண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்றதான் காட்ட வேண்டும். நாங்களும் நினைச்சிருந்தால் அவரத்த வெளியில வந்து இன்னார் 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 தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்தது இப்படி என்று நாங்கள் சொல்லிட்டு வரலாம். ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மிக முக்கியமாக இந்த CVK Sivagnanam ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்திற்கு 17 சபைகள்ல 11 சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றினால்தான். ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள், இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும், அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்க இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிக அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து வருது. அப்ப திருப்பியும் பழையபடி இந்த குழப்பல் வேலையில செய்கிறார்கள். இதை நீங்க பெருசுபடுத்தாம விட்டீங்கன்னா சரி.
மன்னார்ல தந்தை செல்வாவினுடைய
கவலையான விஷயம் பாருங்களேன், தந்தை செல்வாட சிலையை உடைச்சிருக்கிறாங்கன்னா எவ்வளவு கவலையான விடயம். எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பதில் தலைவரிடம் கேட்டேன், ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீசிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் சொன்ன எங்களுடைய மன்னர் மாவட்ட கிளை அதை செய்யும் என்று. உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அழைப்பிற்கேற்ப இன்று நான் அவர்கள் இந்த கலந்துரையாடல் கலந்து கொண்டிருந்தேன். உண்மையிலே நாங்கள் இந்த அவருக்கு முதலில் அவருக்கு நன்றி சொல்லி, நான் இந்த 30 வருட போரிலும் அதற்கு பின்பாக 16 வருடங்களாகவும் எவ்வித முன்னேற்றத்தையும் காணாத எமது தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக அவர்களுக்கு நான் எடுத்து கூறியிருந்தேன். அத்துடன் எமது அரசாங்கம் இப்பொழுது உண்மையிலே இந்த பிரச்சனையை கையாண்டு மக்களுக்கு ஒரு தீர்வு தருவதிலே மிகவும் முனைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இது ஒரு பொன்னான சந்தர்ப்பம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளரையும் எம்முடன் சேர்ந்து பயணித்து இந்த எமது பாதிக்கப்பட்ட எமது வடகிழக்கு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவை இனி மேலும் காலம் தாத்தாமல் எடுத்து அதற்குரிய நடவடிக்கைகளை எவ்வளவு துரிதமாக எடுக்க முடியுமோ அவ்வளவு துரிதமாக எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வழிவகுக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்களுக்கு அவர்களும் அதற்குரிய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பாதையிலே நாங்கள் பயணித்து இந்த நாட்டிலே நாங்கள் எல்லா மக்களும் சமத்துவமாகவும் சம உரிமைகளோடும் எவ்வித வேறுபாடுமின்றி வாழ்றதுக்கு எங்களால் உயர்ந்த உதவிகளை நாங்கள் செய்வோம். அத்துடன் இந்த ஐக்கிய நாடு சபையின் எல்லா அங்கத்தவர்களையும் கேட்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு இது தொடர்பாக ஒரு நல்ல முடிவுகளில் கிட்டும். நாங்களும் இந்த நாட்டிலே இந்த நாட்டு பிரஜைகள் என்று வாழலாம் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போராட்ட களத்திலிருந்து அமைச்சர் சந்திரசேகர் வெளியேற்றப்பட்ட சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக
அது உண்மையிலேயே ஒரு கண்டித்தக்கது. எனில் ஒருவர் ஒரு அஞ்சலி செய்ய போன இடத்திலே ஒருவரை நடத்துவது அநாகரிகமான செயல் என்றே நான் பார்க்கின்றேன்.
இன்றைய சந்திப்புக்கு வந்து எங்களுக்கு நீங்க மட்டும்தான் கலந்து கொண்டீங்க.
எனக்கு மட்டும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே நான் அந்த அழைப்பிலே கலந்தேன்.
கடந்த கால அரசாங்கங்களோடு தொடர்புபட்ட மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட தமிழ் தேசிய கட்சிகள் யாரோடும் கூட்டு சேர மாட்டோம் என்று அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். வன்னியில் சங்கு தரப்புக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். சபை அமைப்பதற்காக என்ன காரணம்?
இது வந்து உண்மையில் நான் அரசியல் களத்துக்கு வரவில்லை இந்த பேட்டிக்கு. எனவே இது தொடர்பாக நீங்கள் மேலே விவரங்களை அந்த அரசியல் அமைச்சர் சந்திரசேகரன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சரியா?
ஓகே. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்த விருந்தினர் விடுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் அவர்களையும் இலங்கைக்கான ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மற்றும் அவருடைய காரியாலயம் சார்ந்த உத்தியோகத்தர்களோடு ஒரு இரவு உணவோடு கூடிய சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்ட பொழுது மிக முக்கியமாக இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கு வருகிற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்திருந்தோம். மனித எலும்புக்கூடுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுழி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக்கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது. அதே நேரம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள் நிலப்பறிப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக மக்களுடைய இந்த இன்றைய தினம் நடைபெறுகின்ற செம்மணி போராட்டமும் சரி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி, அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், காணிகள் குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே 2700 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்படாமல் இருப்பது, மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை. ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர்.
மன்னாரிலே தந்தை செல்வாவினுடைய சிலை சேதப்படுத்தப்பட்டமை தொடர்பாக கட்சி மட்டத்தில் ஏதாவது தீர்மானம்?
நான் அறியவில்லை, அது சம்பந்தமாக நான் எனக்கு தெரியல. அந்த சிலை ஏன் சேதப்படுத்தப்பட்டதில் யாரால் நடந்த வேண்டது நீங்கள் இப்போ சொல்கிற பொழுதுதான் எனக்கு தெரியும். நான் அப்படி அது மறைஞ்சால் கட்சி மட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இருந்தால் நான் சொல்றேன்.
இந்த இன்றைய இந்த செம்மணி அணையாவிளக்கு போராட்டம் போது இந்த சில அரசியல் தலைவர்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்கள்.
எனக்கு அதில் நான் நினைக்கிறேன் அது ஒரு நல்ல காரியமாக பட இல்லை. ஒரு போராட்டத்தை நடத்தியவர்கள் ஒரு பகுதியினர், அவர்கள் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த போராட்டத்தினுடைய வலுவை அதனுடைய கனதியை குறைக்கும் வகையில யார் செயல்பட்டாலும் அது ஒரு ஆரோக்கியமானது அல்ல. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக யார் செய்திருந்தாலும் அதனை பிழையாகவே நான் பார்க்கிறேன்.
ஆணையாளரையும் அவருடைய உதவியாளர்களையும் இந்த கொழும்பிலே இருக்கக்கூடியவர்களையும் இப்போது நாங்கள் சந்தித்து கதைத்திருக்கின்றோம். பல விஷயங்களை இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதை அவருக்கு மிக தெளிவாக எடுத்து வழங்கப்பட்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த காணி பிரச்சனைகள், காணாமல் போனவர்கள் பிரச்சனைகள், ஜெயிலே இருக்கின்றவர்கள், சிறைகளிலே வாடுகின்றவர்கள் பிரச்சனைகள், இப்படியான பல பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் அவர் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியும். நாங்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிப்பதாகவும், இப்போது முக்கியமாக உலகத்திலே பல பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக எடுக்கப்படுகின்றபடியால் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் அக்கறையாக எடுக்கப்படும் என்று தனக்கு தெரியாது. இருந்தாலும் தான் தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக எடுப்பதாக கூறியிருக்கின்றார். நாங்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கூறினோம். ஏனென்றால் முதன் முதலாக ஆணையாளர் இங்கு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து தமிழ் மக்களுடைய நிலைமைகளை நேரடியாக பார்க்கின்றது என்று, அது மாத்திரமல்ல, இந்த செம்மணி புதைகுழிகள் இருந்த இடத்திற்கும் அவர் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாகவும் அவரிடம் எடுத்து கூறியிருக்கின்றோம். இப்படியான பல புதைகுழிகள் இருந்திருக்கின்றன, நாளாவட்டத்திலே அவைகள் மறைந்து விட்டன, எங்கே இருக்கின்றது என்பதை கூட அரசாங்கங்கள் மறைத்திருக்கின்றது. ஆகவே அது சம்பந்தமாக எல்லாம் கூறியிருக்கின்றோம். அவர் அதை சம்பந்தமாக எல்லாம் தங்களால் இயன்றளவு முயற்சிகளை எடுப்பதாக கூறியிருக்கின்றார். அத்துடன் இந்த ரெசல்யூஷன் தீர்மானங்கள் பற்றியும் கூறியிருக்கின்றோம். அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புவதாகவும், ஏனென்றால் அது அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவேதான் அவர்கள் ஆக குறைந்தது மிக மோசமாக அது மோசமாக நடக்கின்றார்கள், மிக மோசமாக நடக்காமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் அவருக்கு எடுத்துக் கூறியிருக்கிறோம். நன்றி.
சங்கு கூட்டணி மன்னாரிலே வன்னி மாவட்டத்தில் என்பிபியோடு ஆதரவு அளித்தது கொண்டு சேர்ந்தது தொடர்பாக ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
அவருடன் நாங்கள் இது பற்றி கதைக்கவில்லையே.
அப்படியான தீர்மானம்
இல்லை,
வன்னி மாவட்டத்தில் எம்பிக்கள்
இல்லை. அவர்களோட எந்த உடன்படிக்கையும் எந்த கூட்டம் இல்லை.
உடன்படிக்கை கிடையாது, கூட்டு கிடையாது. எங்களை வாக்களித்தார்கள்.
அவர்கள் வாக்களிக்கிறதை நாங்கள் வேணாம்னு சொல்ல முடியும்.
அது நான் வெள்ளனமே சொல்லியிருக்கேன், பத்திரிகையிலே சொல்லியிருக்கேன், யாரும் வாக்களித்தால் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அது அவர்களுடைய விருப்பம் தானே வாக்களிப்பது.